السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த திக்ரை ஐநூறு தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். கவலைகள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னும் அசருடைய தொழுகைக்கு பின்னும் அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்களோ, அல்லாஹுவை திக்ர் செய்கிறார்களோ, அல்லாஹ் ஹதீஸே குதுசையில் கூறுகிறான், அவர்களுடைய தேவைகளை நான் பூர்த்தி செய்து கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்து நாம் திக்ர்களையும் துஆக்களிலும் ஈடுபடுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று ஒவ்வொரு ஃபர்வான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் கேட்கின்ற துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்கர் மிகவும் சிறந்த ஒரு திக்கர். நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ராக இந்த திக்கர் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன திக்கர் என்றால், யா முசப்பிபல் அஸ்பாப், யா முசப்பிபல் அஸ்பாப் என்ற இந்த திக்ரை நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஐநூறு தடவைகள் ஓதி நாம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள் கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். எல்லா காரியங்களையும் அல்லாஹ் இந்த திக்ரின் மூலமாக சீராக்கி தருகின்றான். இந்த திக்ரை அதிகம் அதிகமாக ஓதுவோம்.